உலகெங்கும் வாழும் கிறிஸ்துவர்களின் 40 நாள் தவக்காலத்தின் தொடக்கமாக இன்று சாம்பல் புதன் அனுசரிக்கப்பட்டது. உலகெங்கும் வாழும் கிறிஸ்துவர்களால் ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய 40 நாட்கள் தவக்காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் கிறிஸ்துவர்கள் நோன்பு இருந்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவு கூர்ந்து சிறப்பு வழிபாடுகள் நடத்துவர். இந்த தவக்காலத்தின் தொடக்க நாள் சாம்பல் புதனாக அனுசரிக்கப்படும். இதனையொட்டி கிறிஸ்தவ ஆலயங்களில் உலர்ந்த குருந்தோல்களை எரித்து அதில் எடுக்கப்பட்ட சாம்பலால் பங்கு தந்தையர் ஆலயத்திற்கு வரும் கிறிஸ்துவர்களின் நெற்றியில் சிலுவை அடையாளமிட்டு பூசுவார்கள். இதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலிகள் நடைபெறும். இந்த ஆண்டு ஈஸ்டர் பண்டிகை வரும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தவக்காலத்தின் தொடக்க நாளான சாம்பல் புதன் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி ரெட்டியார் பாளையத்தில் உள்ள புனித ஜெயராகினி மாதா ஆலயம், ரயில் நிலையம் எதிரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் கோவில், மிஷன் வீதியில் உள்ள ஜென்மராகினி மாதா கோவில், வள்ளியனூர் மாதா கோவில், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை ஆலயம், கடலூர் சாலையில் உள்ள அந்தோணியார் கோவில் உட்பட அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த அனைவரின் நெற்றியிலும் பங்கு தந்தையர் சாம்பலில் சிலுவை அடையாளமிட்டனர்.
இறைவன் இயேசுவோ இறப்பை கடந்தவர், அவரில் வாழ்பவர் இறந்து வாழ்கின்றார். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய். மண்ணிற்கு
இதேபோல் தூத்துக்குடி லூதர் மால்புரம் புனித லூர்து அன்னை ஆலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலியை பங்கு தந்தை ஆண்டனி புரூனோ நிறைவேற்றினார். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் நெற்றியில் சாம்பலால் திருச்சிலுவை அடையாளம் வரையப்பட்டது.
தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை தயை. என் குற்றம் நான் அறிந்தேன், விண்ணை மயில் போல் தீவினை மனவாதம் மனதில் போக்கி நான் பாவியானேன்.
நீர் தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தேன்.
தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயம், திரு இருதய பேராலயம், புனித அந்தோணியார் திருத்தலம், யூத தத்யு ஆலயம், மைக்கேல் ஆதிதூதர் தேவாலயம் உள்ளிட்ட அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலிகள், சாம்பல் புதன் பிரார்த்தனைகள் நடைபெற்றன. மயிலாடுதுறையில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரான்சிஸ் சேவியர் சர்ச், புனித அந்தோணியார் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு புகழ்பெற்ற தேவாலயங்களில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி இன்று காலை நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் புனித சவேரியார் பேராலயத்தில் நடைபெற்ற சாம்பல் புதன் திருப்பலி நிகழ்ச்சி ஆயர் நரேசன் சூசை தலைமையில் நடைபெற்றது. இதில் உலர்ந்த குறுந்தோள்களை எரித்து அதன் சாம்பலை கொண்டு கிறிஸ்தவர்களின் நெற்றியில் அருட்பணியாளர்கள் சிலுவை அடையாளமிட்டு தவக்காலத்தை தொடங்கி வைத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். பின்னர் கிறிஸ்தவர்களின் நெற்றியில் பேராலய அதிபர் இருதயராஜ் மற்றும் பங்குத்தந்தை அற்புதராஜ் உள்ளிட்ட அருட்பணியாளர்கள் சாம்பல் பூசி 40 நாள் தவக்காலத்தை தொடக்கி வைத்தனர்.
வரும் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி குருத்தோலை ஞாயிறும் அதனைத் தொடர்ந்து 17ஆம் தேதி புனித வியாழனும் கடைபிடிக்கப்படுகிறது. அன்று கிறிஸ்துவ ஆலயங்களில் பாதம் கழுவும் சடங்கு நடைபெறும். அடுத்த நாள் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை தியானிக்கும் புனித வெள்ளி சிலுவைப்பாதை சடங்குகள் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இயேசு உயிர்த்தெழுந்ததை கொண்டாடும் ஈஸ்டர் பண்டிகை வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
மத்தியில மக்கள் பறந்து கிடந்து.